சென்னையில் சம வேலைக்கு சம ஊதியம் கோரி நான்காவது நாளாக போராடிய இடைநிலை ஆசிரியர்கள் மெரினா காமராஜர் சாலையில் பேரணியாக சென்ற நிலையில் போலீசார் தடுத்ததால் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலையில் வாகனங்கள் தேங்கி நின்றன. சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். வர மறுத்து சாலையில் படுத்துக் கொண்ட ஆசிரியர்களின் கை கால்களை நான்கு காவலர்கள் சேர்ந்து தூக்கிச் சென்று பேருந்தில் ஏற்றினர். போராடுவதற்கு காவல்துறை இடம் கொடுக்காததால் தான் பொது இடங்களில் போராடுவதாகவும் சம வேலைக்கு சம ஊதியம் எனும் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்று பதினொன்றை நிறைவேற்றினால் போராட வேண்டிய தேவையே இருக்காது எனவும் தெரிவித்தனர்.